அஞ்சா நெஞ்சன், அஜாத சத்ரு என்று காங்கிரஸ்காரர்களால் அழைக்கப்பட்டவரும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவருமான பெரியாரின் பேரன் திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் மரணமடைந்தார். நீண்ட நாட்களாக நுரையீரல் தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்த திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். அவருடைய மகன் திரு திருமகன் ஈவேரா அவர்கள் மார்படைப்பால் இறந்ததை அடுத்து காலியான ஈரோடு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களும் இடையிலேயே மரணமடைந்தது கடும் அதிர்ச்சியை காங்கிரஸ்காரர்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த பொழுது தன்னுடைய அதிரடி பேச்சுகளாலும் நடவடிக்கைகளாலும் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களையே பின்னுக்கு தள்ள தள்ளிவிடுவார் என்று எண்ணக்கூடிய அளவில் செயல்பட்டவர். அதுவரை ஜெயலலிதாவுடைய பெயர் கோமளவள்ளி என்ற இயற்பெயர் என்பது கோமளவள்ளி என்பது தெரியாதிருந்த தமிழகத்திற்கு அந்த பெயர் இதுதான் என்று அவருடைய உண்மையான கோமளவள்ளி என்ற பெயரை தமிழகத்திற்கு எடுத்துச் சொன்னவர் திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள். அப்போதைய பத்திரிகையாளர் திரு சோ ராமசாமி அவர்களின் மூலம் இந்த தகவலை பெற்று அவர் இதை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லி அன்றைய முதல்வர் திரு ஜெயலலிதா அவர்களின் கடும் கோபத்திற்கு இலக்கானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் பெரியாரின் பேரன் அஞ்சா நெஞ்சன் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களுக்கு நம்முடைய இரங்கலை பேச்சுரிமை யூடியூப் சேனலின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.